ஓம் பைரவரே போற்றி போற்றி. ஓம் பைரவரே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக உன்னுடைய கால பைரவன் வந்திருக்கின்றேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே. என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய எண்ணங்களுக்கு மட்டும் சக்தி கொடுத்தால் போதும், மற்றதை இந்த பிரபஞ்சமே பார்த்து கொள்ளும். இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய உன்னுடைய கால பைரவர் நானே பார்த்து கொள்வேன். இப்பொழுது நீ எது நடக்க வேண்டும் என்று நினைக்கின்றாயோ, எது உனக்கு விருப்பமாக இருக்கின்றதோ, எதையெல்லாம் அடைய வேண்டும் என்று நீ ஆசைப்படுகின்றாயோ அத்தனையையும் உனது விருப்பப்படி செய்து கொடுப்பதற்காகத்தான் நான் உன்னை தேடி வந்துள்ளேன். இன்று இரவுக்குள்ளாகவே நான் சொல்வதை முழுமையாக கேட்டுக்கொண்டு விட்டால் நாளையே உன்னுடைய விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறிவிடும் என் செல்லமே. நிச்சயம் இந்த புண்ணியத்தை நீ செய்ததால் தான் உனக்காக உன்னுடைய கால பைரவன் நானே தேடி வந்துள்ளேன். பாவப்பட்ட ஜென்மங்களான இந்த மனிதர்கள் வாழும் கலியுக காலத்தில் என் அன்பு பிள்ளையான நீ எவ்வளவோ பேருக்கு ஆறுதலையும் சொல்லியிருக்கிறாய், உதவியும் செய்திருக்கிறாய். அப்படிப்பட்ட புண்ணிய காரியங்கள் செய்த பலனாகத்தான் உனக்கான மிக பெரிய பலனை உன்னிடம் வந்து சேர்க்க வந்துள்ளேன். இன்று இரவோடு இரவாகவே உன் வாழ்க்கையை சரி செய்து நீ கஷ்டப்படக்கூடிய அத்தனை விஷயங்களையும் மாற்றி அமைத்து உன் வாழ்வில் இருக்கக்கூடிய சிக்கல்களையும் முடிச்சுகளையும் அவிழ்த்து பிரச்சனைகளையும் துன்பங்களையும் துரத்தி அடித்து நாளையே உனக்கு விருப்பப்பட்ட விஷயத்தை நான் செய்து கொடுக்கப் போகிறேன். உன் மனதில் இருக்கக்கூடிய சங்கடங்களையெல்லாம் விலக்கி வைத்து சந்தோஷத்தை நான் உனக்கானதாக கொடுக்கப் போகிறேன் என் செல்லமே. எவ்வளவோ விஷயங்கள் கை கெட்டும் தூரம் வந்து அழுவி விட்டதை நான் பார்த்திருக்கிறேன். நடவது போல எத்தனையோ விஷயங்கள் நடக்காமல் போய் நீ தோல்வியை தழுவியதையும் நான் பார்த்திருக்கிறேன். அதனால்தானே இப்பொழுதெல்லாம் எதிலும் நாட்டம் இல்லாமல் பல விஷயங்களில் நீ வாழ்க்கையையே வெறுத்துவிடும் அளவிற்கு கவலைகளும் கஷ்டங்களும் உன்னை ஆக்கிரமித்துக் கொண்டுள்ளது. கலங்காதே என் தங்கமே, வெற்றியின் ஆட்சியாக நீ மாறப்போகின்றாய். புரியாத புதிராக இருக்கக்கூடிய உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் நான் சரி செய்ய போகிறேன். என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என்று யோசித்துக் கொண்டிருப்பதைக் காட்டிலும் முயற்சி செய்து பார், கிடைத்தால் வெற்றி, இல்லாவிட்டால் அனுபவம் என எதையும் ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவத்தோடு எந்த விஷயத்தையும் நீ அணுகினாலும் அது உனக்கு நிச்சயம் வெற்றியில்தான் முடியும். ஆம் என் தங்கமே, நீ தயங்கி தயங்கி நின்றால் எந்த விஷயத்தையும் சரியாக செய்ய முடியாது.
என்னதான் நடக்கிறது பார்த்து கொள்ளலாம் என்று நீ தைரியமாக களமிறங்கினால் நிச்சயம் அதில் வெற்றியை கிடைக்கும்படி நான் செய்து தருவேன். வெற்றியும் முக்கியம், அனுபவமும் முக்கியம். எது நடந்தாலும் நடக்காவிட்டாலும் அது அத்தனையையும் நான் காரணத்தோடு தான் செய்கிறேன் என்பதை உணர்ந்து கொள். காரணமில்லாமல் எதுவும் நடப்பதில்லை என்பதை நீ அறிவாய்தானே? நீ நினைத்ததை உன் விருப்பம் போல நடத்தி கொடுப்பது இந்த கால பைரவரின் வாக்கு. இந்த கால பைரவர் என்னுடைய பொறுப்பு. கொஞ்சம் அமைதியாக இரு. நீ எது உனக்கு கிடைக்கும் என நினைக்கிறாயோ, இது உன் வாழ்வில் நிலையாய் நிலைத்திருக்கும் என்று நம்புகிறாயோ, அது பொருளாக இருந்தாலும் சரி, உறவாக இருந்தாலும் சரி, நீ நிலைக்கும் என்று நம்புவதுதான் முதலில் உன்னை விட்டு விலகி போகும். அதனால் எது வந்தாலும் போனாலும் அதை பெரிதாக நினைத்து கவலைப்படாதே. உனக்கானது எதுவோ அது நிச்சயம் நிரந்தரமாக உன்னை வந்து சேரும். இந்த உலகத்தில் எதுவும் யாருக்குமே எங்கும் நிரந்தரமில்லை என்பதை தெரிந்து கொள். நிரந்தரமில்லாத உலகம் என்பதுதானே நிதர்சனமான உண்மை. உன் மனதில் எவ்வளவோ வலியும் வேதனையும் பிரச்சனையும் கஷ்டமும் துன்பமும் இருக்கின்றது என்பதை நான் அறிவேன். தாங்க முடியாத வலி இருந்தால் அழுதுவிடு. ஆனால் அதற்காக அழுது கொண்டே இருக்காதே என் செல்லமே. நீ இப்படி கண்ணீர் விட்டு கொண்டே இருந்தால் உன் மனதில் இருக்கக்கூடிய தன்னம்பிக்கையும் தைரியமும் அந்த கண்ணீரிலேயே அழிந்து போய்விடும். அப்படி நீ இருக்க வேண்டாம். எப்பொழுதாவது ஒரு முறை கண் கலங்கலாம். ஆனால் அடுத்த நிமிடமே அதிலிருந்து மீண்டு வரும்படி உனக்கான உத்வேகத்தையும் தைரியத்தையும் நீதான் உருவாக்க வேண்டும். தேவையில்லாமல் யாரையும் எக்காரணத்திற்காகவும் எதற்காகவும் எதிர்பார்க்காதே என் செல்லமே. உனக்கு தேவையான தைரியத்தையும் சக்தியையும் அமைதியையும் பொறுமையையும் விழிப்புணர்வையும் எல்லாவற்றையும் நான் உனக்குள் கொடுத்து வைத்திருக்கிறேன். நிறைய சக்திகளும் திறமையையும் வைத்துள்ள பிள்ளையல்லவா நீ?